அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகனான அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனது சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இங்கே வந்துள்ள நம் அனைவர் மீதும் குறையின்றி நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு நோன்பின் நோக்கம் என்ன? நோன்பென்றால் அரபி மொழியில் சௌம் எனப்படும். சௌம் என்றால் பாதுகாக்கப்படுறது, தடுக்கப்படுறது அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளுடைய சூரியன் உதயமாகிறதுலேருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் அல்லாஹ் அந்த நேரத்தில் என்னென்னலாம் தடுத்தானோ அந்த விஷயத்துல இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாத்து கொள்ளுதல் நீயாவோடு. அதாவது நீயாவோடு அல்லாஹ் வந்து சூரியன் உதயமானதுலேருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் உணவு சாப்பிட்றது, தண்ணீர் குடிக்கிறது, பொய் பேசுறது, புறம் பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். சூரியன் உதயமானதுலேருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் நீயாவோடு கடைபிடிக்கிறது தான் நோன்பு. அல்லாஹ் இப்போ வந்து நோன்பு வந்து எதற்காக முக்மீன்களுக்கு கடமையாக்கப்பட்டது? பசியை உணர்றதுக்காகவா, இல்லைன்னா ஏழைகளுடைய வலியை உணர்றதுக்காகவா? இதெல்லாம் வந்து காரணமாக இருக்கலாம், அதில் ஒரு கிளைகளாக இருக்கலாம். ஆனால் வந்து நோக்கம் வந்து அது கிடையாது. நோன்புடைய நோக்கம் வந்து ஒன்றே ஒன்று தான், ரெண்டு கிடையாது. அல்லாஹ் வந்து குரானில் சொல்கிறான், யா ஐயுஹல்லசீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லசீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல் உங்கள் முன்னோர்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. லஅல்லக்கும் தத்தகூன், ஏனென்றால் தக்வாவை அடைவதற்காக. தக்வா என்ன அவ்வளவு பெரிய விஷயமா? ஒரு வருடத்தில் ஒரு மாதம் தக்வாக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கே, அது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன்னா ஒரு முக்மீனுடைய வாழ்க்கையில் அவன் எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, தக்வா இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை வந்து இருக்கவே இருக்காது. அப்போ தக்வானா என்ன? தக்வானா நிறைய பேர் சொல்லுவாங்க அச்சம், பயம் அப்படின்னு. ஆனால் தக்வாவுடைய உண்மையான அர்த்தம் அது கிடையாது. தக்வானா தடுக்கிறது, பாதுகாக்கிறது. அதாவது எதை விட்டு தடுக்கும்? நம்ம அல்லாஹ் சொன்னபடி நம்ம நடந்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி நம்ம நடந்தோம் அப்படின்னா அல்லாஹோடைய கோபத்தை விட்டோம், அல்லாஹோடைய வேதனையை விட்டோம், தக்வா வந்து நம்மளை தடுக்குது. தக்வான்றது ஒரு விக்காயா, அது வந்து ஒரு பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு கேடயம், ஒரு பாதுகாக்கப்படக்கூடிய கேடயம். உமர் அலி அல்லாஹு வந்து உயப் அலி அல்லாஹோ பார்த்து கேட்குறாங்க, உயபே தக்வா என்றால் என்ன அப்படின்னு. உயப் அலி அல்லாஹ் பதில் அளிக்கிறாங்க, உமரே நீங்கள் வந்து முள் இருக்கிற பாதையில் நடந்து போயிருக்கீங்களா அப்படின்னு. உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க, ஆ நடந்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உயப் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க, எப்படி நடப்பீங்க அப்படின்னு கேட்கும் போது உமர் அலி அல்லாஹ் பதில் அளிக்கிறாங்க, என்னுடைய ஆடைகளை தூக்கி பிடிச்சிக்கிட்டு முள் இல்லாத இடமா பார்த்து காலை வச்சு பார்த்து பார்த்து நடப்பேன் அப்படின்னு. அந்த மாதிரி இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா இதை வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கானா, இதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, இதை செஞ்சால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவானா இல்லைனா கோவப்படுவானா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சு யோசிச்சு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம ரமலான் மாதத்தில் வந்து கடுகளவு ஈமான் இருக்கவங்க கூட நோன்பு வச்சாங்கன்னா அவங்க முன்னாடி அவங்களுக்கு பிடிச்ச எவ்வளவு சாப்பாடு வச்சாலும் வந்து அவங்க வந்து அதை எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற இயல்பான தக்வா. இந்த ரமலான் மாசத்துல நம்ம வந்து அந்த தக்வாவை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு துவா செய்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.